இன்றைக்கி நம்ம சேனலில் 6 விதமான பலகாரம் ஸ்வீட் ரெசிபி வந்து செய்ய போகிறேங்க. கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ஸ்வீட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது பார்த்தீங்கன்னா 250 கிராம் அளவுக்கு வந்து பாசி பருப்பு எடுத்திருக்கேன். பாசி பருப்பை கடாயில் போட்டு இந்த மாதிரி நல்லா மிதமான ஹீட்டில் வச்சு வறுத்துக்குங்க. பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா கரிஞ்சு போயிடக்கூடாது. இது கூடவே ஏலக்காய் சேர்த்துக்குங்க. நல்ல வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து வறுத்துட்டு நுணுக்கும்போது ஏலக்காயோடைய வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கலர் மாறி லைட்டான ப்ரௌன் கலர் வரணும். ரொம்ப வந்து வறுத்துடக்கூடாது. இதை வந்து இப்போ ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா நைஸாக, அதாவது பவுட்ரு பக்குவத்துக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம். அப்படி அரைக்க முடியல, திரி திரியாக இருந்துச்சுன்னா ஒரு ஜலிக்கி வச்சு நல்லா சலிச்சிட்டு எடுத்துக்கணும். நான் பார்த்தீங்கன்னா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த பாசிப்பருப்பு கூட ஏலக்காய் வந்து சேர்த்து அரைக்கும் போது வீடே கமகமன்னு நல்ல வாசனையாக இருந்துச்சுங்க. பாசிப்பருப்பை இந்த பக்குவத்துக்கு அரைச்சதுக்கப்புறம் இதை வந்து வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கங்க. மறுபடியும் சொல்கிறேங்க, இதில் கொஞ்சம் கூட குருணை இருந்துச்சுன்னா சலிக்கி வச்சு நல்லா சலிச்சிருங்க. அப்போ தான் நம்ம செய்யக்கூடிய ஸ்வீட் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது அதே மிக்சி ஜாரில் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு அளந்து எடுத்துருந்தோம் இல்லையா, அதே கப்பால் அரை கப் அளவுக்கு வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை இருந்தால் அந்த பவுடர்லேயே நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து சீனி வந்து சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம் பவுட்ரு பண்ணி. இப்போ வெல்லம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பக்குவத்துக்கு இருக்கும். அந்த பாசிப்பருப்பு கூட இந்த வெல்லத்தை சேர்த்து நல்லா கைவிட்டு நல்லா கலந்து கலந்து விடும்போது அப்படியே நல்லா பவுட்ரு பக்குவத்துக்கு வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது வெல்லம் வந்து கொல கொலன்னு இருக்கேன்னு நினைக்க வேண்டாம். அந்த பாசி பவுடரோடு நீங்கள் வந்து சேர்க்கும்போது அந்த வெல்லம் பார்த்தீங்கன்னா நல்லா இலகி நல்ல பவுட்ரு பக்குவத்துக்கு நமக்கு வந்து பிடிக்கிற பக்குவத்துக்கு கரெக்டாக வந்துடும். வெல்லத்தை சேர்த்ததுக்கப்புறம் இது போல் நல்லா பிடிச்சு பிடிச்சி நல்லா அழுத்தி அழுத்தி நல்லா கலந்து விடுங்க நெய் சேர்க்கறதுக்கு முன்னாடி. இதில் பார்த்தீங்கன்னா எந்த கப்பால் பாசிப்பருப்பு அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் கால் கப் அளவுக்கு வந்து நெய்யை நல்லா உருக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும்போது நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் இது வந்து நல்லா இலகி கொடுக்கும், பிடிக்கிறதுக்கும் ஒரு கரெக்டான பக்குவத்தில் வரும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நெய் சேர்த்துட்டு இது போல் ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை வந்து சேர்த்து விட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு கப்பு அளவுக்கு வந்து பாசி பருப்பு எடுத்துருந்தீங்கன்னா கால் கப்பு அளவுக்கு வந்து நெய் கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். இதில் வந்து தண்ணி கூட கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துற வேண்டாம். நெய் சேர்த்ததுக்கப்புறம் இது போல் நல்லா கலந்து கலந்து விடுங்க. நல்லா அழுத்தி அழுத்தி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நல்லா ஒரு பெரிய லெமன் சைஸில் உருண்டையை வந்து உருட்டிக்கலாம். குட்டி லெமன் சைஸில் உருட்டுறதுனாலும் உருட்டிக்கங்க, அது உங்களுடைய விருப்பங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிடிக்கிறதுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குது. லட்டு பாருங்கள், ஒரு நல்ல ஷைனிங்கான ஒரு இதாக சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க. அருமையான பாசிப்பருப்பில் நல்ல ஹெல்த்தியான லட்டுங்க. இதில் வந்து வெள்ளை சக்கரை சேர்க்குறத விட இந்த மாதிரி வெல்லம் சேர்த்துட்டு லட்டு செஞ்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாசிப்பருப்பை வச்சு நல்லா ஹெல்த்தியான டேஸ்ட்டான லட்டு பண்ணியாச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லா புரிய வரும்.
கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடாமல் கடைசி வரையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்படி தான் கஷ்டப்பட்டு மாவு பிசைஞ்சு பூரி போட்டாலும் சில பேருக்கு வந்து பக்குவம் தவறி போயிடும், சில பேருக்கு நல்ல மொறுமொறுப்பாக வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஈஸியாக கற்றுக்கிற மாதிரி சூப்பரான ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாத பூரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த சோமாஸ் பூரி பண்ணுறதுக்காக நம்ம வந்து மைதா மாவு எடுக்கணும். மைதா மாவில் தான் இது வந்து நல்லா வரும். கோதுமை மாவு பயன்படுத்துறதுனாலும் பயன்படுத்திக்கலாம் இதே அளவுகளோட. இப்போது 2 கப் அளவுக்கு வந்து மைதா மாவு சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட இது அரை கிலோ அளவுக்கு வந்து மைதா மாவு சேர்த்துருக்கேன். அரை கிலோ மைதா மாவு எடுத்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ரவை சேர்த்துக்கணும். ரவை சேர்க்கும்போது பூரி நல்லா உப்பலாகவும் நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ரவை சேர்த்துட்டு இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து நெய் சேர்த்துக்கணும். நெய்யை வந்து உருக்கிட்டும் சேர்த்துக்கலாம், சும்மா கூட சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இது கூட வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீனி சேர்த்துக்குங்க. அந்த மேல் தோல் பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சப்புன்னு இல்லாமல் நல்ல மொறுமொறுப்பாக நல்ல கலரும் வரும். அதுக்காக நம்ம வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீனி சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. இந்த மாதிரி நெய் சேர்த்துருக்கிறதுனால இந்த மாதிரி ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மைதா மாவு அளந்த அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருந்துச்சு. நம்ம எப்போவும் நார்மலாக சப்பாத்தி வந்து போடுற மாதிரி நம்ம வந்து மாவு வந்து பிசையக்கூடாது. மாவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். டைட்டாக இருந்தால் தான் நம்ம வந்து பேல்ச்சி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து சோமாஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். சோமாஸ் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை ஆல்ரெடி வறுத்ததான் இருந்தாலும் நம்ம வந்து இந்த மாதிரி லைட்டாக ஒரு தடவை மட்டும் வறுத்தோம்னா அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், நல்ல வாசமாகவும் இருக்கும். பொட்டுக்கடலை நல்லா வறுத்ததுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துட்டு இதில் வந்து முந்திரி திராட்சையை வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. நெய்யில் வறுக்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். நெய்க்கு பதிலாக நீங்கள் வந்து எண்ணெய் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் நெய் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது கூட வந்து திராட்சை, கருப்பு திராட்சை வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பச்சை கலர் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது முந்திரி திராட்சையும் நல்லா இது போல் நல்லா பொன்னிறமாக வறுத்து விட்டுருங்க. வறுத்து விட்டதுக்கப்புறம் இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதை வேணாலும் பயன்படுத்திக்கங்க. ஆனால் இந்த நெய்யில் வந்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமான கலரில் நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறம் இதில் வந்து ஒரு தேங்காய் சேர்த்துருக்கேன். குட்டி தேங்காய் தான். நம்ம வந்து அரை கிலோ அளவுக்கு வந்து மாவு எடுத்தோம்னா ஒரு தேங்காய் குட்டியாக ஒரு 10 ரூபாய் அளவுக்கு வந்து தேங்காய் வாங்கினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ தேங்காய் சேர்த்துட்டு தேங்காயை கலர் மாறிடாமல் இந்த மாதிரி நல்ல, அதாவது அடிப்பிடிச்சிடாமல் கவனமாக பார்த்து கிண்டி விடுங்க. நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா கலர் ஏறி நல்ல இந்த மாதிரி கலருக்கு நீங்கள் வந்து வறுத்து எடுக்கணும். அப்போ தான் உள்ள சோமாஸ் வைக்கும்போது கெட்டு போகாமையே இருக்கும். நீண்ட நாள் வச்சு பயன்படுத்திக்கலாம். இப்போது தேங்காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க பொட்டுக்கடலையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்க்கும்போது இதில் வந்து 5 ஏலக்காயை வந்து சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைக்கணும். ரொம்ப பவுட்ரு பக்குவத்துக்கு அரைச்சிடக்கூடாது. நல்லா குருணை மாதிரி இந்த மாதிரி பக்குவத்துக்கு நீங்கள் வந்து பொட்டுக்கடலையை அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி பொட்டுக்கடலையை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாங்க. நல்ல ஒரு பெரிய ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து அரைச்ச பொட்டுக்கடலையை சேர்த்துட்டு நம்ம வந்து முந்திரி, திராட்சை, அதுக்கப்புறம் தேங்காயை வந்து கடாயில் போட்டு வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே வந்து இந்த பொட்டுக்கடலையில் வந்து சேர்க்கணும். இது போல் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க தேங்காயை. அப்போ தான் டேஸ்ட் நல்ல பிரமாதமாக இருக்குங்க. இப்போ தேங்காய் கூட நம்ம வந்து சீனி சேர்த்துக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சீனி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து சீனி எடுத்திருக்கேன். அது கிட்டத்தட்ட 100 கிராம் அளவுக்கு வந்து சீனி எடுத்திருக்கேங்க. இப்போ சீனி, இந்த பொட்டுக்கடலை, தேங்காய் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து கலந்து விடுங்க. இந்த பூர்ண மசாலாவில் வந்து பார்த்திங்கன்னா எள்ளு சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உங்ககிட்ட எள்ளு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். சீனிக்கு பதிலாக கல்கண்டு கூட சேர்த்துக்கலாங்க. அதுவுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போது நம்மளுடைய பூரணம் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கணும். இதில் வந்து கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாது. நம்ம வந்து பிசைஞ்சு வச்ச இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக ஊறி இருக்குது. இதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற விடுங்க, கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக, அதாவது குட்டி நெல்லிக்காய் சைஸில் நீங்கள் வந்து உருட்டி எடுக்கணும். நம்ம வந்து நார்மலாக சப்பாத்தி போடுற மாதிரி போடக்கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா அப்பளம் மாதிரி நல்லா நைஸாக முடிஞ்ச அளவுக்கு நைஸாக தேய்ச்சி எடுக்கணும். அப்போ தான் அந்த பார்த்திங்கன்னா அந்த மேல் மாவு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓடு இருக்குது பார்த்திங்களா, மேலே பூரியோடைய ஓடு பார்த்திங்கன்னா நல்ல நல்ல மொறு மொறுப்பாக இருக்கும். எண்ணெயில் போடும்போது கொஞ்சம் தடிமனாக தேய்ச்சிட்டிங்கன்னா உள்ளே இருக்க மசாலாவெலாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் மேல் ஓடு பார்த்திங்கன்னா ஹார்டாக இருக்கும். அந்த மாதிரி ஹார்டாக இருக்காமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து நெய் சேர்த்துருக்கோம். மேல் ஓடு பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் சாஃப்டாகவும் இருக்குங்க நெய் சேர்த்திங்கன்னா. இப்போது நம்மளுடைய பூர்ணத்தை வந்து தேய்ச்சி வச்ச மாவில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வச்சுட்டு கையை வந்து ஈரப்படுத்திட்டு இந்த மாதிரி ஓரத்தில் வந்து நீங்கள் நனைச்சி விட்டுட்டு தடவி விடலாம். இல்லைனா மைதா மாவில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு கூட நீங்கள் வந்து ஒட்டி விடலாம். நமக்கு வந்து ஒட்டணும், அந்த உள்ளே இருக்க மசாலா வந்து அதாவது பூரணம் வந்து வெளியில் வராமல் இருக்கணும். இது போல் நல்லா அழுத்தி விட்டிங்கன்னா எண்ணெயில் போடும்போது மசாலா வந்து பார்த்திங்கன்னா அந்த பூரணம் வந்து கொட்டாமல் உதிர்ந்து கொட்டாமல் இருக்கும். அதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி வச்ச மாவு எல்லாத்தையுமே இது போல் நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பூரண பூரி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பக்குவத்தில் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக சொதப்பல் இல்லாமல் பிகினர்ஸ் கூட அழகாக ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க. இப்போ எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக இருக்குது. இதை வந்து போட்டதுக்கப்புறம் எண்ணெயை வந்து மிதமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் போடும்போது நல்லா சூடாக இருக்கணும். போட்டதுக்கப்புறம் மிதமான ஹீட்டில் வச்சுட்டு இதை வந்து பொரிய விடுங்க நிதானமாக. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேல் மாவு நல்லா சூப்பராக அழகாக பொரிஞ்சு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு போட்டதுமே நல்லா உப்பி அழகாக அதுவே தனித்தனியாக அப்படி எடுத்துக்கிட்டு வருது பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. இந்த மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா நல்ல பொன்னிறமான கலரில் சூப்பராக வெந்து வருங்க. அருமையான பூரி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க. இந்த தீபாவளிக்கு பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம். இதை வந்து கோதுமை மாவில் கூட நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிடலாம். நம்மளுடைய பூரி வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஒன்று போட்டு காட்டுறேன் பாருங்கள். நிறைய பேருக்கு வந்து இதில் வந்து சொதப்பல் வரும். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேல் மாவு ரொம்ப தடிமனாக வந்து தேய்ச்சிட்டிங்கனாலும் அந்த பூரி வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடுக்கடுன்னு இருக்கும், பத பதன்னு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மேல் மாவு நல்லா பொரிஞ்சு வர்றதுக்கு நல்லா அப்பளம் மாதிரி நீங்கள் வந்து நைஸாக முடிஞ்ச வரைக்கும் நல்லா நைஸாக தேய்ச்சிட்டிங்கன்னா அருமையான பூரி வந்து ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டீ டம்ளரும் ஐஸ் கட்டி இருந்தால் போதும். ஒரு நிமிடத்தில் 100 உளுந்த வடை கூட நீங்கள் செய்யலாம். இந்த சீக்ரெட்டை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா எல்லாராலையும் நல்ல மொறு மொறுப்பாக, நல்ல பஞ்சு பஞ்சாக, நல்ல சாஃப்டான, நல்ல கிறிஸ்பியான உளுந்த வடை கண்டிப்பாக செய்யலாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வடை பண்ணுறதுக்காக நம்ம வந்து உளுந்தம்பருப்பை ஒரு பவுலில் வந்து ஊற வச்சுக்கலாம். 250 கிராம் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு எடுக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ உளுந்தம்பருப்பை நல்லா 3 முறை நல்லா தேய்ச்சி தேய்ச்சி நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு இதை வந்து 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். 2 மணி நேரம் ஊறிச்சுன்னா நல்லா உளுந்தம்பருப்பு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போது 2 மணி நேரம் கழித்து நம்ம வந்து இதை மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துட்டு இதில் வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காம நம்ம வந்து ஐஸ் கட்டி சேர்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் வந்து அரைக்கிறதுனால மாவு வந்து நல்லா பொங்கலை, அதுக்கப்புறம் வந்து கிறிஸ்பியாக இல்லை, ஷேப் வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி எந்த ஒரு மிஸ்டேக்குமே இல்லாமல் இன்றைக்கி சூப்பரான உளுந்த வடை ரெடி பண்ணிடலாம். இப்போது நம்ம வந்து தண்ணி சேர்க்காம ஐஸ் கட்டி வந்து சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பல்ஸ் விட்டு நல்லா நைஸான மாவை வந்து இந்த மாதிரி நல்லா பொங்க பொங்க நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஐஸ் கட்டி சேர்க்கறதுனால நம்ம வந்து கஷ்டப்பட்டு நம்ம வந்து அரைக்கணும்னு இல்லை. அரைக்கும் போதே நல்லா பொங்கி மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பக்குவத்துக்கு வரும். ஒரு தண்ணி விட்டு பார்த்திங்கன்னா மாவு வந்து இந்த மாதிரி நல்லா மிதக்கணும். உளுந்து மாவு இந்த மாதிரி தண்ணியில் மிதக்கும் போது பார்த்திங்கன்னா கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் மாவு நமக்கு நல்லா அரைஞ்சு பக்குவமாக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இது போல் நல்ல ஒரு அகலமான பாத்திரத்துக்கு நல்லா மாற்றிட்டு இதில் வந்து மசாலா பொருளெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் எப்போவுமே நீங்கள் வந்து உளுந்த வடை செய்கிற மாதிரி தான். 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து மிளகு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், 2 பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வெங்காயத்தை நல்லா பொடிசாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே மல்லித்தலை கருவேப்பிலையை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். வடை நல்ல மொறு மொறுப்பாக இருக்கணும்னா கடைசியாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விடுங்க. உளுந்து மாவு பார்த்திங்கன்னா நல்லா அடித்து அடித்து விட்டு 2 நிமிஷம் போல் இதை இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி விடுங்க. கையில் வச்சே நல்லா கும்மு கும்முன்னு அடித்து விடுங்க. அப்போ தான் நம்மளுடைய உளுந்தை வடை நல்லா பந்து பந்தாக இருக்குங்க, நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். கடைசியாக நம்ம வந்து அரிசி மாவு சேர்க்கறதுனால நல்ல மொறுமொறுப்பாகவும் இருக்குங்க.
இப்போது நம்மளுடைய உளுந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த உளுந்த வடை செய்கிறதுக்காக நம்ம வந்து நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ஷேப்பே வராதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. மிக்சியில் அரைச்ச மாவு கண்டிப்பாக ஷேப்பே வராதுங்க உளுந்த வடை பக்குவத்துக்கு. அதுக்காக நம்ம வந்து சின்னதாக ஒரு டெக்னிக் பண்ணலாம். இந்த மாதிரி எண்ணெய் பாக்கெட் கவரு, இல்லைனா வாழை இலை, இல்லைனா பால் பாக்கெட் கவரு, உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா எண்ணெய் பாக்கெட் கவரை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு டம்ளரில் வந்து நல்லா சேர்த்துட்டு இதை வந்து நல்லா டைட்டாக ஒரு நூல் வச்சு டைட் பண்ணிடுங்க. இல்லைனா லப்பர் பேண்டு இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா டைட்டாக இருக்கணும். இந்த மாதிரி நல்லா டைட்டாக நீங்கள் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம கொஞ்சமாக வந்து தண்ணியை தெளித்து விட்ருங்க. எண்ணெய் தடவை வேண்டாம். தண்ணியை தெளித்து விட்டு இந்த மாதிரி அள்ளி இப்படி நடுவில் வந்து லைட்டாக இந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. நம்ம வந்து கையில் அள்ளி நம்ம போட முடியாது. இந்த மாதிரி ஹோல் போட்டுட்டு நல்லா சூடான எண்ணெயில் அப்படியே போட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான உளுந்த வடை. நம்ம மிக்சியில் அரைச்ச மாவை கையில் வந்து இந்த மாதிரி பக்குவத்துக்கு தட்டி போடவே முடியாதுங்க. கிரைண்டரில் அரைச்ச மாவை தான் நம்ம வந்து தட்டி போட முடியும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா உளுந்த வடை வந்து பக்குவமாக அள்ளி போட தெரியாது. எனக்குமே வந்து உளுந்த வடை வந்து கையில் வந்து அள்ளி போட தெரியாதுங்க. அதனால் நான் எப்போவுமே இந்த டெக்னிக்கை தான் நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். சரி, அதை நம்ம மட்டுமே வச்சுக்கிட்டாக்க எப்படி மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுப்போம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு உளுந்த வடை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உளுந்த வடையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இப்போது நம்மளுடைய உளுந்த வடை பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக விட்டிங்கன்னா, சிம்மில் வச்சே வேக விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக நல்லா கும்மு கும்முன்னு உளுந்த வடை ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், கரெக்டான கடையில் வாங்கி சாப்பிட்ற ஷேப்லேயே இருக்குது உளுந்த வடை. இதே மாதிரி ரெடி பண்ணி வச்ச மாவு எல்லாத்தையுமே போட்டு நம்ம வந்து சுட்டு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க. இந்த மாதிரி பக்குவத்தில் நீங்கள் வந்து உளுந்த வடை செஞ்சிங்கன்னா எத்தனை வடை சாப்பிட்டாலும் உங்களுக்கு தெகட்டாது, எண்ணெய் குடிக்காது. அதே சமயத்தில் நம்ம வந்து கடைசியாக நம்ம வந்து அரிசி மாவு சேர்க்குறோம்ல, அதனால மேலே பார்த்திங்கன்னா நல்ல மொறு மொறுப்பாகவே இருக்கும். சாயங்காலம் வச்சு சாப்பிட்டாலும் அந்த மொறுமொறுப்பு கொஞ்சம் கூட குறையாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
இதை வந்து
பேக்கரியில் வாங்க போனீங்கன்னா 450 ரூபா ஒரு கிலோன்னு சொல்லுவாங்க. வீட்டிலே ரொம்ப எளிமையான மெத்தடில் 50 ரூபா செலவில் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் நல்லா மொறுமொறுப்பாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை பண்ணுறதுக்காக நம்ம வந்து 3 கப் அளவுக்கு வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். இந்த மைதா மாவோட எடை பார்த்திங்கன்னா 1/2 கிலோ அளவுக்கு வந்து எடுத்திருக்கேங்க. இதே கப்பில் தான் நம்ம எல்லாத்தையுமே மெஷர் பண்ணணும்.
இந்த இடத்துல நீங்கள்
நீங்கள் வந்து மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் வந்து கோதுமை மாவு கூட பயன்படுத்திக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துட்டு 3/4 கப்பு அளவுக்கு வந்து சீனி சேர்க்கணும். சீனியை வந்து பவுட்ரு பண்ணுறதுனாலும் பவுட்ரு பண்ணிக்கலாம். அப்படியே சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போவுமே வந்து சீனியை அரைச்சிட்டு சேர்க்க மாட்டேன். இந்த மாதிரி முழுசாக தான் சேர்த்து செய்வேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது சீனி சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா இன்னும் 1/2 கப்பு, அதாவது எந்த கப்பில் மைதா மாவு அளந்து எடுக்கிறோமோ அதே கப்பால் 3/4 கப்பு அளவுக்கு வந்து சீனி கரெக்டாக இருக்குங்க.
இப்போது முக்கால் கப்புலேருந்து நம்ம வந்து கால் கப்பு எடுத்து வச்சுருந்தோம், அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த சீனியும் மைதா மாவும் நல்லா ஒன்று சேர்ந்து கலந்து வரணும். இது மாதிரி நல்லா கை வச்சு பெசரி விடுங்க. இதை வந்து மிக்சியெல்லாம் போட்டு அரைச்சிட வேண்டாம். இந்த மாதிரி நல்லா பிடிச்சு பிடிச்சி நல்லா அப்படியே க்ரெஸ் பண்ணி விடுங்க. அந்த சீனியும் மைதா மாவும் நல்லா கலந்து வரும். இதில் வந்து நெய் சேர்க்கணும். எந்த கப்பில் நம்ம வந்து மைதா மாவு அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் நம்ம வந்து முக்கால் கப் அளவுக்கு வந்து நெய் சேர்க்கணும். நெய்யை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு ஊற்றும் போது நல்லா சுருக்குன்னு சவுண்டு வர்ற அளவுக்கு வந்து நீங்கள் நெய் சேர்த்திங்கன்னா நம்மளுடைய பிஸ்கட் பார்த்திங்கன்னா அப்படியே கடையில் வாங்குகிற சால்ட் பிஸ்கட், பட்டர் பிஸ்கட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மைதா பிஸ்கட் வந்து நிறைய சொதப்பல் வரும். அந்த மாதிரி எதுவுமே பண்ணாதீங்க. முக்கால் கப்பு அளவுக்கு வந்து நீங்கள் வந்து நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க எண்ணெய் கூட நீங்கள் வந்து முக்கால் கப்பு அளவுக்கு வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு, அதாவது கொதிக்க வச்சுட்டு சேர்த்திங்கன்னா நல்ல மொறுமொறுப்பாக இருக்குங்க. இப்போது நம்ம வந்து இதை வந்து நல்லா கை வச்சு நல்லா பெசரி விடணும். தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி இந்த பக்குவத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணிங்கன்னா அந்த பிஸ்கட் பார்த்திங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடாதீங்க. உடனே நீங்கள் வந்து நெய் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துற வேண்டாம். இந்த மாதிரி கை வச்சு இப்படி பெசரும் போது தான் இதோட டெக்ஸ்சரும் சரி டேஸ்ட்டும் சரி கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கை வச்சு நீங்கள் வந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு இதை வந்து நல்லா பிசைஞ்சு விடுங்க. இப்போது நம்ம வந்து இதை என்ன செய்யணும்னா இப்படி அள்ளி பிடிக்கும்போது அப்படியே பிடிச்சு கொலக்கட்டை மாதிரி இருக்கணும். இப்படி உதுத்து விடும்போது அப்படியே கரெக்டாக உதிரணும். இதுதான் இதோடைய பக்குவம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நமக்கு வந்து தண்ணி சேர்க்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. நீங்கள் வந்து எந்த கப்பால் நீங்கள் வந்து மைதா மாவு அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பால் முக்கால் கப்பு அளவுக்கு வந்து தண்ணி சேருங்க, கரெக்டாக இருக்கும். முக்கால் கப்புக்கு மேலே நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துற வேண்டாம். முக்கால் கப்புங்கிறது கரெக்டான பதம். நம்ம வந்து உருட்டி தேய்க்கும் போது கரெக்டாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இது போல் நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா டைட்டான மாவாக நம்ம வந்து பிசைஞ்சு எடுக்கணும். எப்பவும் போல் சப்பாத்திக்கு மாதிரி இலக்கமாக இருக்கக்கூடாது. மாவு கொஞ்சம் பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக இருக்கணும். இதை வந்து நம்ம உடனே வந்து பொரித்து எடுக்கணும்னா நம்ம இன்னொரு மெத்தடு இருக்குங்க. இதை வந்து மாவு கொஞ்சம் இலக்கமாக வரணும், அதாவது சாஃப்ட் கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி இடிக்கல் வச்சுருப்பீங்க. அதில் வந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு நல்லா டைட்டாக அப்படி அழுத்தி அழுத்தி குத்துனிங்கன்னா மாவு நல்லா இலக்கமாகவும் நல்லா சாஃப்ட் கொடுத்துரும். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து மாவை ரெடி பண்ணிவிட்டு இது போல் எல்லாத்தையும் உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. உருட்டி எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து சப்பாத்தி கட்டையில் வந்து தேய்ச்சி எடுக்கணும். சப்பாத்தி கட்டையில் ஒட்டாமல் வர்றதுக்கு கொஞ்சமாக வந்து மாவை வந்து தூவி விட்டுட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுருந்ததை நல்லா உருட்டி தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப வந்து நைஸாக தேய்ச்சிட வேண்டாம், கொஞ்சம் திக்காக இருக்கணும். திக்னஸ் இருந்தால் தான் போட்டு பொரித்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி திக்னஸுக்கு நீங்கள் வந்து தேய்ச்சி எடுக்கலாம். இது கரெக்டாக ரவுண்டாக வரணும்லாம் இல்லை, நம்ம வந்து வீட்டில் சாப்பிட போகிறது தான். கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் பரவாயில்ல. இது போல் நீங்கள் வந்து கத்தி வச்சு நல்லா ஷார்ப்பான கத்தி வச்சு இது போல் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணுறதுனால ஒரு டைமண்ட் ஷேப்பில் நமக்கு வந்து கிடைக்கும். இல்லைனா நீங்கள் வந்து வாட்டர் can மூடி இருந்துச்சுன்னா கூட நல்லா நிலா மாதிரி கூட நீங்கள் வந்து அதிலேருந்து கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கலாம். அந்த மாதிரி பிடிச்சாலும் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடில் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் கட் பண்ணி காட்டியிருக்கேன். இது ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. நீங்கள் வந்து மைதா மாவில் செய்ய விருப்பம் இல்லாதவங்க கோதுமை மாவு கூட பயன்படுத்தி செஞ்சுக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்குது. போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் மிதமான ஹீட்டில் வச்சு வேக விடுங்க. நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க பீசஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ரெசிபிங்க இது. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மைதா கேக்கு வந்து ஹார்டாக தான் இருக்கும். ஆனால் இந்த பக்குவத்தில் இந்த அளவுகளோடு செஞ்சிங்கன்னா சால்ட்டு பிஸ்கட், அதாவது பட்டர் பிஸ்கட் இருக்கு இல்லையா, அந்த இதை எடுத்து வாயில் போட்டால் எப்படி கரைஞ்சி போகும், அதை விட சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க இதே அளவுகளோடு செஞ்சிங்கன்னா. இந்த மாதிரி நீங்கள் வந்து திருப்பி திருப்பி கரண்டி வச்சு அப்படியே திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா எல்லா சைடும் பார்த்தீங்களா ஒரே கலர் வருது. இந்த மாதிரி ஈவனாக எல்லா சைடும் ஒரே பொன்னிறமான கலரில் வெந்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான அருமையான மைதா. இதை வந்து கலகலான்னு சொல்லுவாங்க, மைதா கேக்குன்னு சொல்லுவாங்க. இது பேக்கரியிலலாம் பார்த்தீங்கன்னா 400லேருந்து 450 ரூபா விலை விற்பாங்க. நம்ம வீட்டில் நம்ம வந்து மைதா மாவு எப்படியும் வீட்டில் இருக்கும், நெய் இருக்கும். நெய்க்கு பதிலாக நீங்கள் வந்து எண்ணெயை கூட காய்ச்சிட்டு ஊற்றலாம். அவ்வளோதான், சூப்பரான மைதா பிஸ்கட் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பக்குவத்தில் செஞ்சிங்கன்னா உங்களை எல்லாருமே பாராட்டுவாங்க. இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன பலகாரம் செய்கிறதுன்னு சொல்லிட்டு குழப்பத்தில் இருப்பீங்க. இதை வந்து 4 மணிக்கு ஆரம்பிச்சிங்கன்னா 4:10க்கெல்லாம் அருமையான ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிருங்க. நீங்கள் தீபாவளி அன்னைக்கு நைட்டு கூட நீங்கள் வந்து செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் வந்து நிறைய குவான்டிட்டியில் கூட செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் சொன்ன அளவுகளோடு நீங்கள் வந்து செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுவீங்க. ஒன்று கூட உடையாமல் எண்ணெயில் போட்டால் பிரிஞ்சு போகாமல் நல்ல மொறுமொறுப்பான சுழியம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுழியம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஈஸியான மெத்தடில் இன்றைக்கி சொல்லியிருக்கேன். இப்போ சுழியம் பண்ணுறதுக்காக நம்ம வந்து இன்றைக்கி கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். 1/4 கிலோ அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ கடலைப்பருப்பை பார்த்தீங்கன்னா 2-3 முறை நல்லா தேய்ச்சி தேய்ச்சி நல்லா கழுவிட்டு இதை வந்து ஊற வைக்கணுங்க. கடலைப்பருப்பு பார்த்தீங்கன்னா ஊற வச்சுட்டு குக்கரில் சேர்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக டக்குன்னு நமக்கு வெந்து வரும். இப்போ பாருங்கள், அரை மணி நேரம் நம்ம வந்து கடலைப்பருப்பை ஊற வச்சாச்சுங்க. ஊற வச்சதுக்கப்புறம் இதை வந்து குக்கரில் வந்து சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேருங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாம், அதில் உள்ள சத்தெல்லாம் போயிடும். அதனால் ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் போல் உப்பு போட்டுட்டு இந்த நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா குக்கர் போட்டு நல்லா விசில் விட்டு 5 நிமிஷத்துக்கு நீங்கள் வேக வைக்கணும். அதுவும் மிதமான ஹீட்டில் வேக வச்சுட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய கடலைப்பருப்பு நல்லா இந்த மாதிரி நல்லா மலர்ந்து நல்லா பஞ்சு பஞ்சாகவும் இருக்குது. அதே சமயத்தில் கடலைப்பருப்பை வந்து கொழைய விட்டுறக்கூடாது. கொழைய விட்டிங்கன்னா நம்மளுடைய சுழியம் பார்த்திங்கன்னா கரைஞ்சி போயிடும். இந்த மாதிரி பக்குவத்துக்கு இருக்கணும். இப்படி கையில் எடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி நசுங்கணும். அந்த பக்குவத்துக்கு இருந்தால் தான் சுழியம் வந்து கரெக்டான ஒரு ஷேப்பில் கரெக்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடலைப்பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மத்து இல்லைன்னா கரண்டி இந்த மாதிரி ஒரு இது வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி அமுத்தி விட்டுருங்க. இதை வந்து மிக்சியிலலாம் போட்டு அரைக்க வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இப்படி பிடிச்சி பார்க்கும்போது ஈரப்பதமே இருக்கக்கூடாது, நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். இதில் வந்து கொஞ்சம் கூட ஈரம் இல்லை. இதில் வந்து வெல்லம் நாட்டு சக்கரை சேர்க்கறதுனால கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். இந்த பக்குவத்துக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து மறுபடியும் சொல்கிறேங்க, ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து வேக வச்சதுனால கரெக்டான ஒரு பக்குவத்தில் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன தேங்காய், ஒரு தேங்காயை நல்லா பூ போல் துருகிட்டு சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதில் வந்து 5-6 ஏலக்காய் வந்து தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் இருந்தால் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து தூள் வந்து சேர்த்துக்கலாம். தூள் சேர்த்துட்டு இது கூட வந்து சீனி சேர்க்க போகிறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சீனி சேர்த்து செய்கிறது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு வந்து நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பாகு காய்ச்சியெல்லாம் வந்து அதில் போட்டு மிக்ஸ் பண்ணணும்னு இல்லைங்க. வெல்லம் இருந்துச்சுன்னா தட்டிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை இருந்தாலும் நம்ம வந்து சீனி சேர்க்குற பக்குவத்தில் நீங்கள் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேங்காய், சீனி, ஏலக்காய், வெல்லம்லாம் இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இந்த உருண்டையை வந்து இந்த மாதிரி பக்குவத்துக்கு உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பெரிய லெமன் சைஸில் உருட்டுறதுனாலும் உருட்டிக்கலாம், குட்டியாக உருட்டுறதுனாலும் உருட்டிக்கலாம், அது உங்களுடைய இஷ்டந்தாங்க. இப்போ எல்லாமே நல்லா கலந்துட்டு இந்த மாதிரி லட்டு மாதிரி நம்ம வந்து உருட்டி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இது போல் எல்லாத்தையுமே உருட்டி எடுத்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. ஒன்று ஒன்றா உருட்டி போடுறத விட இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து மேல் மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இட்லி மாவு எடுத்திருக்கேன். இட்லி மாவு சேர்த்தாதான் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இந்த கப்பில் தான் நான் வந்து இட்லி மாவு ஒரு கப்பால் வந்து அளந்து எடுத்திருந்தேன். அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு வந்து மைதா மாவு வந்து சேர்த்துக்கலாம். இட்லி மாவு கூட மைதா மாவு சேர்த்திங்கன்னா டெக்ஸ்சரும் கரெக்டாக இருக்கும். அதே சமயத்தில் பிரிஞ்சும் போயிடாது. இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் வந்து ஒரு சிட்டிகை மட்டும் உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த பக்குவத்துக்கு கலந்து விடுங்க. இந்த மாதிரி நல்லா இலக்கமாக இருக்கணும். ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. அப்புறம் மாவு வந்து ஒட்டி பிடிக்காது. இப்போ இந்த பக்குவத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து நல்லா சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாங்க.
சுழியை எப்போ பண்ணாலும் நீங்கள் வந்து ஃப்ளாட்டாக உள்ள கடாயை விட இந்த மாதிரி நல்லா ஆழமாக குழியாக உள்ள கடாயில் வந்து போட்டு பொரிச்சிங்கன்னா நமக்கு வந்து நல்ல உருண்டையாக ரவுண்டாக கிடைக்குங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸு தாங்க. இப்போது நம்மளுடைய சுழியம் பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. உள்ளே ஆல்ரெடி நம்மளுடைய கடலை மாவு வெந்தது தான். மேல் மாவு மட்டும் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டு மிதமான ஹீட்டில் வேக வச்சு எடுங்க. சூப்பரான சுழியம் வந்து ரெடி ஆயிரும். ஒரு சில பேர் இதுக்கு வந்து சுழியம், சீயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஊர்களில் நிறைய பேர் இருக்குது. உங்களுக்கு வந்து எந்த மாதிரி நீங்கள் வந்து சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போது நம்மளுடைய சுழியம் பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. இதே மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி வச்ச எல்லாத்தையுமே இது போல் நம்ம வந்து போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுழியம் வந்து ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சிம்பிளாக இருந்துச்சு பார்த்தீங்களா? நம்ம வீட்டில் என்ன விசேஷமாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்மளுடைய சாப்பாட்டில் வந்து இந்த சுழியம் கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. இதே மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி வச்ச எல்லாத்தையுமே போட்டு பொரித்து எடுத்துடலாங்க. இதே பக்குவத்தில் நீங்கள் வந்து இதுக்காக நம்ம வந்து வெள்ளைப்பாகு காய்ச்சி அதுக்கப்புறம் வந்து கடலைப்பருப்பை போட்டு அதில் கிண்டி இந்த மாதிரி வேலைகளை கொஞ்சம் இழுக்காமல் டக்குன்னு இந்த பக்குவத்தில் செஞ்சிங்கன்னா ஈஸியாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த 4 விதமான பலகாரத்தில் உங்களுக்கு எந்த பலகாரம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங். பாய். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.